Barbie TV.
என்னடா இது, டிவி அனாதையா கிடக்கு. சரி, நம்ம உயிர் கொடுப்போம். என்ன பார்க்கலாம்? சிங்சான் பார்ப்போம்.
இல்லாம என்ன பண்றது? துணி துவைக்க முடியாது, அப்புறம் போட்டுக்கிறதுக்கு யாருக்கும் ட்ரெஸ் இருக்காது. எனக்கு வேற வழியே தெரியல.
இங்க பாருங்கம்மா, எதுக்கு எடுத்தாலும் இப்படி புலம்பிட்டே இருக்காதீங்க.
உனக்கு என்னப்பா, ஏன் கவலை எனக்கு?
அப்ப நீங்களே கவலைப்பட்டுக்கோங்க.
தலைவா, உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ஐயோ, இந்த டிவி சவுண்டில் வீடே அதிருது. யார் இப்படி சவுண்டாக வச்சு பார்த்துட்டு இருக்கா? ஏய் ராணி, எதுக்கு இவ்வளோ சவுண்டாக வச்சிட்டு இருக்க?
அம்மா, சவுண்டு கம்மியாதாம்மா இருக்கு.
இது உனக்கு கம்மியா? சரி, மணி 6 ஆச்சு, இன்னும் டியூஷன் கிளம்பாம உக்காந்துட்டு இருக்க.
அடடே, அதை மறந்துட்டேனே.
ஒழுங்கா போய் பேக்கை தூக்கிட்டு கிளம்பு.
ஐயோ, நல்ல எபிசோடு வேற ஓடுது. பேசாம டியூஷன் கட்டடிச்சிட வேண்டியதான்.
என்ன மேடம், ஏதோ யோசித்துக்கிட்டே இருக்கீங்க?
இல்லைம்மா.
என்ன இல்லைம்மா? கிளம்பு, இல்லைன்னா அப்பாவுக்கு இப்போ ஃபோன் போயிரும், பார்த்துக்கோ.
சரி, போகிறேன்.
அம்மாடி, கிளம்பிட்டா. பாத்திரம் வாஷ் பண்ணிட்டு வந்து பாரதி கண்ணம்மா சீரியல் வேற பார்க்கணும்.
A few minutes later.
என்ன ஒரு ஆச்சரியம், யாருமே டிவி பார்க்காம இருக்காங்க. சரி, நம்ம பார்ப்போம். நமக்கு இந்த கார்ட்டூன்லாம் பிடிக்காது. நல்லா சாங்கா போட்டு டான்ஸ் ஆடுவோம்.
ஆண்டவா, அடுத்து வாணி வந்துட்டாளா? இவங்களை சமாளிக்கிறதுக்குள்ள முடியலை. எம்மா வாணி, வாணி.
என்னம்மா?
என்ன மேடம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்க?
வாங்கம்மா, நீங்களும் ஆடுங்க.
அடி பிச்சு போடுவேன். டியூஷன் கிளம்பலையா நீ?
சுச்சோ, அதை மறந்துட்டேனே.
ஒழுங்கா டியூஷனுக்கு கிளம்பு, ஓடு ஓடு.
சரிம்மா.
முடியலை இதுங்களை வச்சுக்கிட்டு. இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்குது, சீக்கிரம் முடிச்சுட்டு வருவோம்.
15 minutes later.
ச்சே, இந்த கண்ணம்மாக்கு வேற என்ன ஆச்சுனே தெரியலை. இது சீரியலை பாதியிலே இப்படி நிப்பாட்டிட்டாங்க.
எதுக்கு என் காலை கட் பண்ற பாரதி?
இதுதான் கட் பண்ண. இப்ப என்ன விஷயத்துக்கு கால் பண்ணன்னு சொல்றியா?
நான் சொன்னது அப்படியே அச்சு பிசறாம நடந்துச்சா இல்லையா?
இதுக்கப்புறம் என் விஷயத்துல நீ தலையிட்ட அப்புறம் உனக்கு மரியாதையே கிடையாது.
ஏய், ரிமோட்டை குடுடி.
என்னங்க, நானே இப்போதாங்க பசங்க போனதுக்கப்புறம் சீரியல் பார்க்க உட்காந்துருக்கேன். போங்க, நான் கொஞ்ச நேரம் பார்க்க போகிறேன்.
ஏய், இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் எம்ஐக்கும் ஃபைட்டுடி. கண்டிப்பா நான் டிவி பார்க்கணும். ரிமோட்டை கொடு.
என்னங்க, நான் நேற்றும் சீரியல் பார்க்கல, ப்ளீஸ்ங்க.
ஏண்டி, இந்த சீரியலை தான் நாளைக்கு காலையில மறுபடியும் போடுவாங்கல்ல, அப்ப பாரு. போடி, போய் கிச்சன்ல வேலையை பாரு.
என்னடா இது, கைக்கு வந்த பாலை போய் மிஸ் பண்றீங்களே, ச்சே. Super super.
A few moments later.
அப்பா ரிமோட்டை கொடுங்க.
நானே இப்பதான் மேட்ச் பார்க்க உட்காந்தேன் ராணி.
அப்பா நான் பார்க்கணும்ப்பா, ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே நான் டியூஷன் போயிட்டேன்.
ராணி, இவ்வளோ நேரம் உங்க அம்மா தான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா, நான் இப்பதான் பார்க்க வந்தேன்.
என்னது, நான் டிவி பார்த்துட்டு இருந்தேனா? நானே அப்போ தான் உட்காந்தேன், வந்து ரிமோட்டை கொடுன்னு வாங்கிட்டு இப்போ இப்படி சொல்கிறீங்க.
அப்பா ரிமோட்டை கொடுங்கப்பா, ரிமோட்டை கொடுங்கப்பா.
நான் மேட்ச் முடிஞ்ச பிறகுதான் ராணி ரிமோட்டை தருவேன்.
ஏங்க நானும் 2 நாளாக சீரியல் பார்க்கலங்க. அது பார்க்காம எனக்கு எப்படியோ இருக்குது. தயவு செஞ்சு ரிமோட்டை தாங்கங்க. என்ன நடந்துச்சுன்னு வேற தெரியல கிளைமேக்ஸில்.
ஆண்டவா, நீயுமாடி. சரி இருங்க, ஒரு கேம் மாதிரி வச்சுக்கலாம். ஒரு 5 துண்டு பேப்பர் எடுத்துட்டு வா, அதுல நம்ம நேமெல்லாம் எழுதி போட்டு ஒன்று எடுப்போம். அதுல யார் பேர் வருதோ அவங்களுக்கு தான் ரிமோட்டு, சரியா?
ஏங்க நம்ம 4 பேர் தானங்க இருக்கோம்.
அதுதான் ட்விஸ்ட்டு. அந்த பேப்பர் வந்து பிளாங்கா இருக்கும். சப்போஸ் அது வந்துச்சுன்னா யாருக்குமே ரிமோட் கிடையாது. எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும்.
வாவ் சூப்பர்ப்பா.
ராணி, பேப்பர்ல எழுது.
கடவுளே, எனக்கு ரிமோட் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ரிமோட் கிடைச்சிடவே கூடாது. எப்போ பாரு சீரியல் பார்த்துட்டே இருக்காங்க.
நான் பார்க்குறதே அந்த ஒரே ஒரு சீரியல் தான், அது உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது.
<laughs> பா எழுதியாச்சு.
ராணி, அப்படியே குலுக்கி போட்டு ஒரு சீட் எடு பார்ப்போம்.
ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு, எங்கள் அக்கா ஒரு மக்கு.
அடிச்சிருவேன் ராணி.
<laughs> சரி எதை எடுக்கலாம்? கடவுளே, எப்படினாலும் என் பேர் தான் வரணும். இதை எடுப்போம். வேணாம், இதை எடுப்போம். அப்பா இந்தாங்கப்பா.
என்ன பிளாங்க் பேப்பரா இருக்கு. சரி, யாருக்குமே ரிமோட் கிடையாது, எல்லாரும் போய் தூங்குங்க.
<laughs> போச்சா?
உனக்கும் தாண்டி சீரியல் போச்சு.
<laughs>